அம்மா இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்?
ஹாய் செல்லம்ஸ், நிறைய பேர் விரும்பி கேட்ட முருங்கைக்கீரை கடையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவை ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகாய் ஒரு பத்து பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் துவரம் பருப்பும் பாசி பருப்பும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். முக்கியமாக இதுக்கு தேவை முருங்கைக்கீரையை ஆஞ்சி உருவி வச்சு அலசி வச்சுருக்கேன். இப்போது இந்த பருப்பை இதில் கொட்டியாச்சு வேக வைக்கிறதுக்கு. இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் இந்த கட் பண்ணி வச்சதெல்லாம் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பருப்பு எல்லாம் சேர்ந்து கொதிக்கும் போது கொஞ்சம் எண்ணெய் விட்டு கிளறி விட்டு அப்படியே மூடி வச்சுருவோம் ஒரு பத்து நிமிஷம். அந்த ஆவிலேயே அந்த பருப்பு நல்லா வெந்துடும். ரொம்ப நேரம் நம்ம அடுப்புலேயே வச்சு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான், நிறுத்தி மூடி விட்டுருவோம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், பருப்பு இதுலேயே எவ்வளோ வெந்துருச்சு பாருங்கள், முக்கால்வாசி வெந்துருச்சு. இது இன்னும் கொஞ்சம் வெந்ததும் நம்ம கீரையை சேர்த்து அப்புறம் வேக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு எடுத்து கடைஞ்சிட வேண்டியது தான். இப்போ நம்ம அலசி வச்ச கீரையை அப்படியே சேர்த்துக்கலாம். கீரை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த மாதிரி வெந்துருச்சு. ரொம்ப வேக விட்டிங்கன்னா கசப்பு எடுக்கும் முருங்கைக்கீரை. இப்போ எடுத்து நம்ம அப்படியே கடைஞ்சிக்கலாம். பருப்பும் வெந்துருச்சு பாருங்கள் கூடவே. ரொம்ப சீக்கிரம் கேஸ் வந்து ரொம்ப கம்மியாகும் இந்த மெத்தடில் நீங்கள் வேக வைக்கும்போது. கல்ச்சட்டியில் கடைவேன், எனக்கு கடைஞ்சி பழக்கம் இருக்குது. நீங்கள் வேணால் ஆற வச்சு மிக்சியில் கூட போட்டுக்கலாம். மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். அப்புறம் கல்ச்சட்டியில் உப்பு போட்டு கடைஞ்சிட்டேன். உப்பு தேவையான அளவு போட்டு அப்படியே கடைஞ்சிட்டேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். கடுகு, கொஞ்சம் சீரகம், பூண்டு ஒரு நாலு பல் நசுக்கி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் தட்டிக்கலாம். அவ்வளோதான், தாளித்து கொட்டியாச்சு. சூப்பரான ஒரு முருங்கைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. சூடான சோறில் அப்படியே நெய் விட்டு இந்த முருங்கைக்கீரையை போட்டு சாப்பிட்டிங்கன்னா அப்படி இருக்கும். தொட்டுக்க கூட எதுவும் தேவையில்ல. அருமையான முருங்கைக்கீரை கடைசல், உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது.